ஒளி தரும் தீபமாய்.
அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கும் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்திய மிஷனரி சங்க ஊழியத்தை நேசித்து, ஊழியர்களை நேசித்து நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்காக, உங்களுடைய ஜெபங்களுக்காக நன்றி தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்கள், ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வாருங்கள் எல்லோரும் வாருங்கள், சுவிசேஷம் சொல்ல வாருங்கள். வாருங்கள் எல்லோரும் வாருங்கள், சுவிசேஷம் சொல்ல வாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆன்மாக்கள் அழியுதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆன்மாக்கள் அழியுதே. இயேசுவை அறியாமல் இதை உணர்ந்தே வாருங்கள். வாருங்கள் எல்லோரும் வாருங்கள், சுவிசேஷம் சொல்ல வாருங்கள். ஜபித்திடும் உள்ளங்களே வாருங்கள், ஏராளமாய் கண்ணீரை தாருங்கள். தாகமுள்ள நெஞ்சங்களே வாருங்கள், தாராளமாய் ஊழியத்தை தாங்குங்கள். சுவிசேஷம் நம் நேசம், சுவிசேஷம் நம் சுவாசம், சுவிசேஷம் நம் நேசம், சுவிசேஷம் நம் சுவாசம். வாருங்கள் எல்லோரும் வாருங்கள், சுவிசேஷம் சொல்ல வாருங்கள்.
அமைதியை தேடுவோரை தேடுங்கள், அருள்நாதர் சென்ற வழி காட்டுங்கள். அழிவில்லா வாழ்வினையே சொல்லுங்கள், அவனியை இயேசுவுக்காய் மாற்றுங்கள். சுவிசேஷம் நம் நேசம், சுவிசேஷம் நம் சுவாசம், சுவிசேஷம் நம் நேசம், சுவிசேஷம் நம் சுவாசம். வாருங்கள் எல்லோரும் வாருங்கள், சுவிசேஷம் சொல்ல வாருங்கள். சுவிசேஷம் சொல்வது நம் கடமை, இயேசுவை நாம் சுமப்பது இனிமை. பொறுமையாய் ஓடுவது பெருமை, மறுமையில் வருவது மகிமை. சுவிசேஷம் நம் நேசம், சுவிசேஷம் நம் சுவாசம், சுவிசேஷம் நம் நேசம், சுவிசேஷம் நம் சுவாசம். வாருங்கள் எல்லோரும் வாருங்கள், சுவிசேஷம் சொல்ல வாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆன்மாக்கள் அழியுதே, இயேசுவை அறியாமல் இதை உணர்ந்தே வாருங்கள். வாருங்கள் எல்லோரும் வாருங்கள், சுவிசேஷம் சொல்ல வாருங்கள். வாருங்கள் எல்லோரும் வாருங்கள், சுவிசேஷம் சொல்ல வாருங்கள்.
இந்திய மிஷனரி சங்கம் வெள்ளாளன் விளையில் பிறந்த பேராயர் வேதநாயகம் சாமுவேல் அசரியா அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் நாள் ஆரம்பிக்கப்பட்டது. இந்திய தேசத்தின் இருபத்தி ஆறு மாநிலங்களிலும் ரெண்டு யூனியன் பிரதேசங்களிலும் நாம் சுவிசேஷ பணியினை நிறைவேற்றி வருகிறோம்.
இந்திய மிஷனரி சங்கத்தில் ஆயிரத்தி இருநூற்றி நான்கு பேர் மிஷனரிகளாகவும் நானூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் உதவியாளர்களாக பள்ளி, விடுதி மற்றும் சமுதாய பணிகளிலும் நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் அலுவலகம் மற்றும் அபிவிருத்தி பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்திய தேசத்தின் இருநூற்றி எண்பத்தி நான்கு மாவட்டங்களில் உள்ள ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பது கிராமங்களை நாம் சுவிசேஷத்தால் சந்தித்து வருகிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட முதல் தலைமுறை விசுவாசிகள் நானூற்று ஐம்பத்தி இரண்டு இடங்களில் ஆலயங்களிலும் பதினொன்றாயிரத்தி அறுபத்தி மூன்று இடங்களில் வீடுகளிலும் திறந்த வெளிகளிலும் கூடி தேவனை ஆராதித்து வருகின்றனர்.
கோயா மொழியில் ஒடியா எழுத்துக்களை கொண்டு வேதாகமத்தை மொழிபெயர்த்து வருகிறோம். புதிய ஏற்பாட்டுடன் சங்கீதம் மற்றும் நீதிமொழிகள் கோயா மொழியிலுள்ள இரண்டு பேச்சு வழக்குகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு எழுத்து மற்றும் ஆடியோ வடிவில் வெளியிடப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் மோசேயின் ஐந்து ஆகமங்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மற்ற பகுதிகளில் மொழிபெயர்ப்பு பணிகளுக்காக ஜெபியுங்கள்.
அடிப்படை வசதிகளற்ற நிலையில் வாழும் ஆதிவாசி பிள்ளைகளுக்காக முப்பத்தி இரண்டு இடங்களில் நாம் நடத்தி வரும் விடுதிகளில் இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி இரண்டு பிள்ளைகளும் அறுபத்தி மூணு இடங்களில் நாம் நடத்தி வரும் பகல் நேர பராமரிப்பு மையங்களில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேரும் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர்.
நம் விடுதி பிள்ளைகள் இருபத்தி நான்கு பேரை இன்ஜினியரிங், நர்சிங் மற்றும் கலை அறிவியல் போன்ற உயர்கல்வி படிப்பதற்கு உதவி செய்து வருகின்றோம்.
கல்விக்கான வாய்ப்புகளற்ற நிலையில் வாழும் பிள்ளைகளுக்கென நாம் நடத்தி வரும் ஏழு பள்ளிக்கூடங்களில் நான்காயிரத்தி நூத்தி இரண்டு பிள்ளைகள் கல்வி பயின்று வருகின்றனர்.
மூன்று இடங்களில் மருத்துவ மையங்களையும் இரண்டு மருத்துவமனைகளையும் நடத்தி சிகிச்சையோடு தேவன் அருளும் விடுதலையையும் கொடுத்து வருகிறோம். தையல் பயிற்சி மையங்கள் எழுபத்தி ஏழு இடங்களிலும் கம்ப்யூட்டர் பயிற்சி மையங்கள் ஏழு இடங்களிலும் நாம் நடத்தி வருகிறோம். பார்வையற்றோருக்கான விடுதி ஒன்றையும் ஏழை வயோதிப விதவைகளுக்கான நல உதவி மையம் ஒன்றையும் நாம் நடத்தி வருகிறோம். இப்பணிகளுக்காக ஜெபியுங்கள், உதவி செய்யுங்கள்.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
அன்பிற்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே வட இந்தியாவிலே யுத்த களத்திலே ஆத்தும ஆதாயத்தோடு ஊழியம் செய்கிற மிஷனரிகள் சார்பாகவும் அபிவிருத்தி மிஷனரிகள் சார்பாகவும் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் கொடுக்கப்பட்ட பணியை மிக உத்தமமாய் ஊழியம் செய்கிற எங்களுடைய மிஷனரிகளுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த மிஷனரி ஊழியத்திற்காக கருத்தாக கண்ணீரோடு ஜெபித்து தியாகத்தோடு ஆதரிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆதரியுங்கள். தொடர்ந்து உங்களுடைய உற்சாகமான காணிக்கையினாலே இந்த மகிமையான ஊழியத்திற்கு ஆதரவாயிருந்து உங்கள் பிள்ளைகளையும் இந்த மிஷனரி ஊழியத்திற்கு அனுப்புங்கள் என்று அன்போடு நினைவுபடுத்தி இந்த செய்தியின் ஆரம்பமாக ஒரு பாடலை பாடி உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா. தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. உடைக்கப்பட்ட நேரங்களெல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே, தடுமாறும் வேளையிலெல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. தடுமாறும் வேளையிலெல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா. அன்பிற்குரியவர்களே, நான் ஆராதிக்கிற ஆண்டவர் எனக்கு அப்பாவாக இருக்கும் போது, அவர் என்னை தோளில் சுமக்கும் போது அவர் என்னை மறக்கவில்லை. எனக்கு வேண்டியதெல்லாம் அள்ளி தந்தாரே. அந்த ராஜாவிற்கு ஊழியக்காரனாய் ஊழியம் செய்வதிலே, அபிவிருத்தி மிஷனரியாய் ஊழியம் செய்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எஸ்தரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியா சொல்கிறது. சூசான் பட்டணமோ கலங்கிற்று. சூசான் பட்டணம் கலங்கிற்று. கலக்கத்திற்கு யார் காரணம்? யார்? யூதனாகிய மொர்தெகாய்.
எஸ்தரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது, சூசான் பட்டணமோ ஆர்ப்பரித்தது. இதற்கு காரணம் யார்? யூதனாகிய மொர்தெகாய் என்று சொன்னால், இந்த வேளையிலும் கூட மொர்தெகாய் என்கிற யூதனை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மொர்தெகாய் அவன் யூதன். யூதன் என்று சொன்னால் அவன் மூன்று விசேஷ குணம் உள்ளவன். ஒன்று, he is sanctified. யூதன் யார்? பரிசுத்தமாக்கப்பட்டவன். He is specialized. அவன் விசேஷமானவன். யூதன் யார்? He is separated. பிரித்தெடுக்கப்பட்டவன், பரிசுத்தமாக்கப்பட்டவன், விசேஷம் உள்ளவன், அவன் பிரித்தெடுக்கப்பட்டவன். இந்த யூதனாகிய மொர்தெகாய் அவனுடைய விசேஷ குணங்களை மூன்று காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, அவன் காவல்காரனாயிருந்தான். இரண்டாவது, அவன் ஞானம் உள்ளவனாயிருந்தான். மூன்றாவது, கனப்படுத்தப்பட்டான். அருமையான தேவ பிள்ளையே, இந்த தேசத்திலே காவல்காரனாய் இருக்கும்படியாக என்னையும் உங்களையும் உங்களை ஆண்டவர் அழைக்கிறார். நீ ஆண்டவருக்கு காவல்காரன். ஆண்டவர் ஒரு நாளிலே காயினை பார்த்து கேட்கிறார், காயினே, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே? என்ன தெரியுமா? என் சகோதரனுக்கு நான் காவலாளியா? அருமையான தேவ பிள்ளையே, உன் சகோதரனுக்கு நீ காவலாளி, உன் ஜனத்திற்கு நீ காவலாளி. உண்மைதானே? காவல்காரன். இந்த அசூசா ராஜதானியில அவன் ஒரு காவல்காரனாய் அரண்மனைக்கு வெளியே நின்று கொண்டிருக்கிறான். காவல்காரனுடைய வேலை என்ன? அரண்மனைக்கு உள்ளே உள்ள பிரச்சனைகளை அறிந்து கொள்வதும் அரண்மனைக்கு வெளியே இருக்கிற பிரச்சனைகளை அறிந்து கொள்வதும் அவசியமாயிருக்கிறது. அவன் தன்னுடைய அண்ணன் மகளாகிய எஸ்தரை அரண்மனைக்குள்ளே அனுப்புகிறான். அவள் சுத்திகரிக்கப்பட்டவளாய் அவள் அகஸ்வேரு ராஜாவினுடைய ராணியாக துணைவியாக உயர்த்தப்பட்டாள். ஒன்று அவன் செய்த காரியம், அவன் காவற்காரனாயிருக்கிறான். காவற்காரனாய் இருந்தவன் அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், அருமையான தேவ பிள்ளைகளே, சுற்றிலும் உள்ள காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இன்று நானும் நீங்களும் என்ன வருகிறோம்? நான், என்னுடைய குடும்பம், என்னுடைய சபை, என் ஜனங்கள் போதும், மற்றவர்களை குறித்து எனக்கு கலக்கமில்லை. நோ, ஆண்டவர் ஒரு நாள் கணக்கு கேட்பார் தானே. எல்லாவற்றையும் கொடுத்தாரே. சுற்றி நடக்கிறவர்களை அறிந்து கொள்ள ஆசையா? ஏசாயா புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், ஆறாம் அதிகாரத்தில் இந்த மகிமையான ஆண்டவரை அவன் அறிந்து கொண்ட போது தன்னை யார் என்று அறிந்து கொண்டான். சுற்றிலும் நடக்கிற ஜனங்களை அறிந்து கொண்டு யாரின் காரியமாய் போவான் என்று சொன்னபோது அவன் சொன்னான், ஆண்டவரே என்ன அனுப்பும்?
மொர்தெகாயினுடைய வாழ்க்கையிலே அவன் காவல்காரனால் அழைக்கப்பட்டான். வெளியிலே சூசான் பட்டணம் அழிக்கப்படுவதற்காக, சூசான் பட்டணத்தில் உள்ள யூதர்களை அழிக்கப்படும்படியாக துஷ்ட மனுஷனாய் ஆமான் கட்டளை அனுப்புகிறான். ஏன் கட்டளை அனுப்புகிறான்? ஒரு யூதனாகிய மொர்தெகாய் என்னை நமஸ்கரிக்கவில்லை, இந்த தேசத்திலே சகல ஜனங்களும் என்னை ஆராதிக்கின்ற போது, கும்பிடும் போது, நமஸ்கரிக்கின்ற போது இந்த யூதன் மாத்திரம் கும்பிடவில்லை. ஆகவே இவன் யார் என்று அறிந்து கொண்டு இந்த ஜனங்களை அழிக்கும்படியாகவும் அவருடைய வஸ்து வகையில் கொள்ளையிடப்படுவதற்காக கட்டளை அனுப்பினான். அருமையான தேவ பிள்ளையே, ஏன் இந்த யூதனாகிய மொர்தெகாய் இந்த துஷ்ட மனுஷனாகிய அல்லது ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிற பிரபுவை அவன் கும்பிடவில்லை? அவன் யெகோவாவை மாத்திரம் ஆராதித்தான். யெகோவாவை மாத்திரம் ஆராதித்தான். வேத புஸ்தகத்திலே தானியேல் சரித்திரத்திலே வாசிக்கிற பொழுது தரிய ராஜாவுடைய கட்டளை பிறந்தது. ராஜாவை தவிர வேற யாரையும் ஆராதிக்க கூடாது என்று கட்டளை பிறந்த போது அவன் எருசலேமிலே தன்னுடைய பலகணிகளை திறந்து மூன்று வேளையிலே அவன் ராஜாவை நோக்கி பார்த்தான். அந்த யெகோவாவை நோக்கி பார்த்தான். அவரை இல்லாமல் நான் யாரையும் ஆராதிக்க மாட்டேன் என்று சொன்னான். விளைவு என்ன? சிங்கக்கெபியிலே போடப்பட்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும்போது பிரச்சனைகளை கண்டு சந்தோஷிக்கிறார் அல்ல என் ஆண்டவர். பிரச்சனையின் மத்தியிலே செயல்படுகிற ஆண்டவர். இங்க அதை வாசிக்கிறோம். பிரச்சனையின் மத்தியில் ஆண்டவர் செயல்படுகிறார். தரிய ராஜாவின் மூலமாக சிங்க கெபியிலே போடப்பட்ட போது அவனுடைய விசுவாசத்தை கைவிடவில்லை. அந்த சர்வ வல்லவரை நோக்கி பார்க்கிறான். சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். அவனை உயிரோடு அவனுக்கு ஜீவன் கொடுத்தான் என்று சொல்லி வாசிக்கிறான். காரணம் என்ன? தானியேல் ஒரு யூதனாயிருந்தான். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுடைய சரித்திரத்தை வாசிக்கிற பொழுது அங்கே வாசிக்கிறோம், அவர்கள் பாபிலோனியாவிலிருந்து அடிமைகளாய் கொண்டு போகப்பட்டவர்கள் எருசலேமுக்கு. அவர்கள் இந்த சர்வ வல்லவராய் யெகோவாவை விட்டு அவர்கள் வழி விலகவில்லை, ஆராதிக்கவில்லை. அவர்களுக்கு ஒரே ஒரு காரியம் தெரியும், நீ எழுப்பின ராஜாவுக்கு முன்பாக உன்னை நான் நமஸ்கரிப்பதில்லை. அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர் என்னை கொன்று போட்டாலும், அவர் என்னை விடுவித்தாலும் விடுவிக்காமல் போனாலும், நீ எழுப்பின பொற்சிலையை நான் ஆராதிக்க மாட்டேன் என்று சொன்னார். நடந்தது என்ன? பிரச்சனையின் மத்தியிலே எந்த யெகோவாவை நான் ஆராதித்தானோ, எந்த யூதனவனை ஆராதித்தானோ, அங்கே வாசிக்கிறோம். அந்த தீச்சூளையின் மத்தியிலே, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், தீச்சூளையின் மத்தியிலே என் ஆண்டவர் வேடிக்கை பார்க்கவில்லை. அந்த தீச்சூளையிலே ஆண்டவர் நடக்கிறார். அந்த மூன்று பேருடைய கய கரங்களை பிடித்து நடக்கிற போது பெரிய சந்தோஷம். வாழ்க்கையில பிரச்சனைகள் உண்டா? வேதனைகள் உண்டா? நிந்தைகள் உண்டா? அவமானங்கள் உண்டா? கலங்காதே, உலகத்தில் உபத்திரம் உண்டு, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னார். அருமையான தேவ பிள்ளையே, நீ சந்திக்கிற பிரச்சனை என்ன என்று தெரியாது. ஒருவேளை ஆண்டவர் இந்த பிரச்சனையை காணவில்லை என்று சொல்லி கேட்கலாம், என்ன சத்தம் ஆண்டவர் கேட்கவில்லை என்று சொல்லலாம். அருமையான தேவ பிள்ளையே, அவன் ஒரு யூதன். ஒன்று வாசிக்கிறோம், அவன் காவல்காரனாயிருந்தான். அரண்மனைக்கு வெளியே இருக்கிற விஷயங்களை அறிந்து கொண்டான். இங்கே பார்க்கும் பொழுது அவன் அகஸ்வேரு ராஜாவை கொலை செய்ய வருகிறவர்களை கூட அவன் அடையாளம் கண்டு கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இரண்டாவது, அவன் ஞானம் உள்ளவனாயிருந்தான். இந்த தேசத்திலே காவல்காரனாய் இருக்கும்படியாக ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். உன் தேசத்திற்காக நீ அழுது புலம்ப வேண்டிய ஒரு காலம் உண்டு. ஆண்டவர் சீக்கிரமாய் வருகிறார், கணக்கு கேட்பார். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கணக்கு கொடுத்தாக வேண்டும். இந்திய மிஷனரி சங்கத்தின் என்னுடைய மிஷனரிகள் உங்களுக்கு பதிலாக, எனக்கு பதிலாக யுத்த களத்திலே அவர் யுத்தம் செய்வதற்காக அந்த பாடுகள் மத்தியிலும் இப்பொழுது இப்பொழுது சூழ்நிலையிலும் நெருக்கமான சூழ்நிலையிலும் இயேசுவே ஆண்டவர் என்று அறிவிக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதிவாசி ஜனங்கள் ஒரு முறை கேட்டால் போதும், ஆண்டவருக்கென்று யூதர்களைப் போல வைராக்கியமாய் ஊழியம் செய்கிறார்கள். இந்த சுத்த சுவிசேஷத்திற்கு மிஷனரிகள் தேவை. நாங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களுக்கு ஆசிரியர்கள் தேவை. உங்கள் பிள்ளைகளை அனுப்ப ஆயத்தமாக இருக்கிறார். ஐயா, நாம் இருக்கிற இடத்திலே பத்து அல்லது இருபது கிலோமீட்டர் அருகாமையிலே ஆஸ்பத்திரி உண்டு. வியாதி என்று சொன்னால் கொண்டு போகலாம். அதான் அருமையான பிள்ளைகளே, முன்னூறுக்கும் நானூறுக்கும் கிலோமீட்டர் தூரத்திலே ஆஸ்பத்திரிகள் உண்டு. அங்கே சரியான டாக்டர்கள் இல்லை. மருத்துவமனையில் பணி செய்ய எங்களுக்கு ஆட்கள் தேவை, மருத்துவர்கள் தேவை. அருமையான சகோதரியே, நீ ஆயத்தமா? ஆண்டவர் உனக்கு ஞானத்தை கொடுத்தாரே, உனக்கு பலவிதமான தாலந்துகளை கொடுத்தாரே, ஒரு வருஷம் இந்த ஊழியத்திற்காய் பணித்தளத்திலே ஊழியம் செய்ய நீ ஆயத்தமா? நீ பல ஆண்டுகளாய் படித்து வேலையில்லை என்று காத்திருக்கிறாயோ? ஒரு வருஷம் ஆதிவாசியின் செல்ல பிள்ளைகள் கற்றுக் கொடுப்பதற்காக நீ ஒரு ஆசிரியராக ஆசிரியராக புறப்பட ஆயத்தமா? இங்கே வாசிக்கிறவன் ஞானம் உள்ளவனாய் இருந்தான். சூசான் ராஜதானியிலே யூதர்கள் கொலை செய்யப்படும்படியாக அவர்கள் இப்படி சொன்ன போது அவன் செய்த காரியம் என்ன? அவன் எஸ்தர் ராஜாத்தில் சொல்கிறான், எஸ்தரை எந்த காரணத்தை கொண்டும் நாம் யூதர்கள் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ மௌனமாயிரு. இதா அந்த யூதர்கள் எல்லாம் கலங்கி தவிக்கிற போது நாம் வாசிக்கிறோம், இந்த நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் வாசிக்கிறோம், மொர்தெகாய் ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து கதறுகிறான், ஐயோ என் ஜனங்கள் அழிக்கப்படுகிறார்களே, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கதறுகிறான். உபவாசம் இருந்து கதறுகிறான். அருமையான தேவ பிள்ளையே, கிறிஸ்தவர்கள் பலவிதமான பாடுகள் வழியாய் கலந்து போவதற்கு நீயும் நானும் காரணம் அல்லவா?
கதறி ஜெபிக்க இந்த ஆண்கள் உண்டா? ஜெபிக்கிற நேரம் குறைந்து விட்டது, ஆண்டவருக்காய் கொடுக்கிறார், நல்லதுதான். என் ஜனங்கள் அங்கே கதறி துடிக்கிறார்கள். சிறைச்சாலையிலே சிறைச்சாலையின் அனுபவமா இருக்கிறது. சுவிசேஷம் அறிவிக்கப்படாத ஒரு காலத்திலே நானும் நீங்களும் இருக்கிறோம். மொர்தெகாய் எஸ்தர் ராஜாத்திலிருந்து ஞானத்தோடு சொல்கிறான், நீ மௌனமா இருக்க வேண்டிய காலம் அல்ல என்று சொன்ன போது அங்கே அங்கே எஸ்தர் என்ன செய்தாள்? அரண்மனைக்குள்ளே இருந்து உபவாசம் இருந்து மூன்று நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறான். இவன் அரண்மனைக்கு வெளியே இருந்து உபவாசத்தோடு ஜெபிக்கிறான், ஞானத்தோடு செயல்பட்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். மூன்றாவது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்ததினாலே, யூதருடைய தெய்வத்தை அவன் அறிந்து கொண்டதினாலே, யூதனுடைய தெய்வம் அல்லாமல் வேறு தெய்வம் இல்லை என்று சொல்லி அந்த யெகோவாவை ஆராதித்ததினாலே அங்கே வாசிக்கிறோம், அவன் கனப்படுத்தப்பட்டான். அவன் கனப்படுத்தப்பட்டான். ஒரு யூதன் தான். இயேசு கிறிஸ்து கூட ஒரு யூதன் தான். வேதம் சொல்கிறது, சமாரிய ஸ்திரீ, யோவான் சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்கிற தாகத்துக்கு தண்ணீர் தா என்று சொல்லி கேட்டார். என்ன சொல்றா? நீ யூதனா இருக்க, சமாரிய ஸ்திரீ தண்ணீர் கேட்பது நியாயமா? ஐயா, நீங்க எல்லாம் பெரியவங்க, நாங்கெல்லாம் தாழ்ந்தவங்க ஐயா. நாங்க நீ உம்மிடத்துல பேசினால் இந்த ஜனங்கள் என்னை கல்லெறிந்து கொண்டு விடுவார்களே. ஆண்டவர் சொல்கிறார், நான் கொடுக்க தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு நாளும் தாகம் ஏற்படாது. நித்திய ஜீவ ஊற்றை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். அருமையான தேவ பிள்ளையே, தாகத்தோடு இருக்கிற என் ஜனங்களுக்கு சுத்த சுவிசேஷத்தை அறிவிக்க மிஷனரிகள் தேவை. அருமையான சகோதரியே, சகோதரனே, என்னுடைய பணித்தளத்திற்கு மிஷனரியா வர நீ ஆயத்தமாக இருக்கிறாயா? இங்கே வாசிக்கிறோம், கனப்படுத்தப்பட்டான். அவன் கனப்படுத்தப்பட்டான் ராஜாவினால். எந்த ராஜா இந்த சமஸ்த சூசான் ராஜாதானத்தில் உள்ள ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டானோ, கட்டளை பிறப்பிக்கப்பட்டானோ, அந்த துஷ்ட மனுஷன் ஆமான் அவன் கொலை செய்யப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். ஆமான் தன்னுடைய மனைவியிடத்தில் சொல்கிறான், இந்த மொர்தெகாய் எனக்கு என்னை கும்பிடவில்லை, இவர்களை அழிக்கும்படியாய் கட்டளை கொடுத்தேன் என்று சொல்லும் போது அவனுடைய மனைவி சொல்கிறார், என்ன சொன்னா தெரியுமா? அவனுக்கு ஒரு தூக்கு மரம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். தூக்கு மரம் செய்து ஆயத்தமாக இருக்கும் போது ராஜா கனப்படுத்துகிற மனுஷனை இந்த மொர்தெகாயை கனப்படுத்தின போது ஆமான் வீட்டிலே வந்து சொல்கிறான், மனைவிடத்தில் சொல்கிறான், ஏம்மா தூக்கு மரம் செஞ்சிருக்கோம், அந்த தூக்கு மரத்தை நம்மளை தான் போட்டுருவோம் தெரியலையே, நான் என்ன செய்ய என்று சொல்லி இங்க வாசிக்கிறோம். அந்த ஆமானுடைய மனைவி சொல்கிறார், அவன் யூதனானால், ஆமென், அவன் யூதனானால், அவன் ஆண்டுடைய பிள்ளையானால் அவனை ஒன்றும் செய்ய முடியாது.
அருமையான தேவ பிள்ளையே, அன்னுடைய மகிமையான ஊழியம் செய்கிறாயோ? அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆமென், அல்லேலூயா. அழைத்தவர் உண்மை உள்ளவர், முடிவு புரிந்தவனை நடத்த வல்லவராக இருக்கிறார். அவனுடைய மகிமையான ஊழியத்தை செய்து பாடுகளை அனுபவிக்கிறாயோ? உன்னோட பாட உன்னோடு கூட பாடுபட என் ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறார். கலங்காதே, அழைத்தவர் உள்ளவர். அது மாத்திரமல்ல, ஆண்டவரை தொழுது கொள்கிற யாவரும் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையிலே குறைகள் இருக்கலாம். வேதம் சொல்கிற தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். இந்த ராஜாவை பின்பற்ற நீ ஆயத்தமா? என்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை நான் சொல்கிறேன். ஆண்டவர் என்னை இதுவரையும் ஒரு குறை இல்லாமல் நேர்த்தியா நடத்தினார், ஐஸ்வர்யமா நடத்தினார். யார் ஸ்டார் தெரியுமா? இன்று உலகத்தில் காண்கிறவர்களை ஸ்டார் என்று சொல்லுகிறோம். அருமையான தேவ பிள்ளையே, வேத தானியேல் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவன் வானத்து நட்சத்திரங்களைப் போல ஜொலிப்பான் என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளையே, உனக்கு வானத்து நட்சத்திரத்தை போல ஜொலிக்கும்படியாக ஆண்டவனை அழைக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, என்னுடைய மிஷனரிகள் பணித்தளத்திலே பலவிதமான பாடுகள் அனுபவித்தாலும் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அருமையான பிள்ளைகள் சொல்கிற சாட்சியை நான் கேட்டேன். சந்தோஷ் வித்யாவில் உள்ள எங்களுடைய மிஷனரி பிள்ளைகள் என்ன சொன்னார்கள்? என் அப்பாவையும் அம்மாவையும் விட்டு நாங்கள் இங்கு ஆஸ்திரேலியில இருந்து தங்கி படிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டு. நாங்கள் செய்ய முடியாத காரியத்தை பணித்தளத்தில் இருக்கிற என் அப்பா அம்மாவும் செய்கிறார்கள். அவர்கள் இந்த பிள்ளைகளை விட்டு விட்டு ஊழியம் செய்கிறார்களே, யாருக்காக? இந்த ஆண்டவருக்காக செய்கிறார்கள். அது நிமித்தமாய் நீ எந்த மிஷனருடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தாலும், நம்முடைய முற்பிதாக்களுடைய காலங்களை திரும்பி பார்த்தாலும், யாரெல்லாம் ஆண்டவருக்காய் உண்மையாய் ஊழியம் செய்தார்களோ அவருடைய தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட்டது. அதற்கு நானும் நீங்களும் சாட்சிகள். உண்மைதானே? கலங்காதே. பாடுகளை அனுபவிக்கிறாயோ, நிந்தையும் அவமானமுடைய வாழ்க்கையிலே தொடர்கிறதோ, கலங்காதே. உன் வேதனைகளை காண்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் வேதனைகளை அனுபவித்த போது பாடுகளை ஆண்டவர் கண்டு மௌனமாயிராதபடி மோசே எழுப்பினது உண்மையானால், உன்னை ஒரு மோசையாக, ஒரு கிதியோனாக, ஒரு மொர்தெகாயாக ஆண்டவர் அழைக்கிறார். அவருடைய அழைத்தத்தின் சத்தத்தை கேட்க ஆயத்தமா? மொர்தெகாய் அவன் காவல்காரனாய் இந்த தேசத்திற்கு காவல்காரனாய் இருக்கும்படியாய் உன்னை அழைக்கிறார். அவன் ஞானமுள்ளவனாய் இருந்தான். மூன்றாவது அங்கே பார்க்க அவன் கனப்படுத்தப்பட்டான். ராஜாவுக்கு அடுத்த மனுஷனாய் உயர்த்தப்பட்டான். அது நிமித்தமாய் சூசான் பட்டணம் கலங்கின போது, எஸ்தர் புஸ்தகம் எட்டாம் பதினைந்தாம் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், எந்த மொர்தெகாய் யூதனாகிய மொர்தெகாய் மூலமாய் இந்த சூசான் பட்டணம் கலங்கினதோ, ஆமென், அல்லேலூயா, அதே மொர்தெகாய் மூலமாய் அந்த ஜனத்திலே பெரிய ஒரு சந்தோஷம். அதற்கு பிறகு அந்த யூதர்களை யாரும் ஒன்று செய்ய முடியவில்லை. காரணம் என்ன? உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான்.
பாடுகள் மத்தியில் கடந்து போனாலும் உன்னை காண்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. மொர்தெகாய் உயர்த்தினது உண்மையானால் அருமையான தேவ பிள்ளையே, உன்னை உயர்த்த இந்த நாளிலே ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, மொர்தெகாய் என்கிற யூதன் மூலமாக எங்களோடு கூட பேசினீரே. இந்த தேசத்திலே காவல்காரனாய் இருக்கும்படியாக, இந்த சுத்த சுவிசேஷத்தை அறிவிக்கிற காவல்காரனாய் இருக்கும்படியாக எங்களை நீர் அழைத்ததற்காக ஸ்தோத்திரம் சாமி. உம்முடைய ஊழியத்தை நாங்கள் உத்தமமாக ஞானமாய் செயல்பட உதவி செய்ய, நாங்கள் இருக்கிற இடத்திலே ஊழியம் செய்ய, இருக்கிற சூழ்நிலையிலே இந்த மகிமையான ஊழியத்திற்கு ஆதரிக்க எங்களுடைய பிள்ளைகளை இந்த மிஷனரி ஊழியங்களுக்காக அனுப்ப உதவி செய்யும். ஆண்டவரே, மொர்தெகாய் ராஜாவுக்கு அடுத்த மனுஷனாய் உயர்த்தப்பட்டதைப் போல உம்முடைய ஊழியத்தை செய்கிற எங்களையும் கூட நீர் உயர்த்தினதற்காக ஸ்தோத்திரம். அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். தொடர்ந்து வரும் நாட்களிலும் இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் தவறாது பாருங்கள். இந்திய மிஷனரி சங்க ஊழியங்களுக்காக, ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஊழியங்களோடு உங்களுடைய ஆதரவு கரங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
I M S, I M S, I M S, I M S, I M S.